வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி என்ன டாபிக் எடுத்து வந்திருக்கான் வினோத்னு பார்க்கலாம்.
Merry Christmas everybody. எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். எனக்கும் எங்ககிட்டேருந்தும் ஆனந்த்கிட்டேருந்தும். அதனால்
மேரி கிறிஸ்மஸ். என் சார்பாகவும் என் டீம் சார்பாகவும் தமிழ்நாட்டிலையும் உலகத்துலேயும் இருக்கிற எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் மேரி கிறிஸ்மஸ்.
இதில் வந்து ஒரு கிறிஸ்டியானிட்டியில் இந்த கிறிஸ்மஸ் இது வந்து ஒரு வெரி நைஸ் இது ஃபிலாசபி. இது வந்து எங்கள் அண்ணா என்னை படிக்க வச்ச புஸ்தகம். எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் கிட்ட சொல்லி, எங்கள் அண்ணன் கிட்ட சொல்லியிருந்தேன். சார்ல்ஸ் டிக்கன்ஸோட கிறிஸ்மஸ் கேரல்னு ஒரு புக் ஒன்று இருக்குது. நிறைய படம்லாம் எடுத்திருக்காங்க. அதில் வந்து கடைசியில் இந்த கேரக்டர் சொல்லுவார், "I will honour Christmas in my heart and try and keep it all through the year. I will live in the past, the present and the future" அப்படின்னு சொல்லுவார். அதில் வந்து நீங்கள் அந்த கதையை கேட்டிங்கன்னா, ghost of the Christmas past, future, ஒரு மனிதனுக்கு என்னெல்லாம் ஒரு ரொம்ப இதாக இருப்பான், மைசராக இருப்பார். அதுலேருந்து his past and future will come and affect him. அப்புறம் he learn from it. ஆனால் போன வீடியோவில் பேசுகிற மாதிரி கற்றுப்பார். ஆனால் எனக்கு இது எங்கள் அண்ணன் கிட்ட அதை என்ன கேட்கணும்னா, எப்படி நம்ம டுவெல் பண்ணும்போது அது சொல்லி கொடுத்துட்டாரு. ஆனால் இதில் என்ன கேட்கணும்னா, எனக்கு இல்லை ஒரு ஆல்வேஸ் எனக்கு ஒரு ஃபீலிங் வருது. இந்த கிறிஸ்மஸ் டைம் வரும்போது அந்த ஒரு மேஜிக்கல் டைம் உலகம் பூரா. நம்ம எல்லாரும் வந்து we are more grateful, we are more kind டிசம்பரில். பட் ஜான்வரி வரும்போது எல்லாரும் அதை மறந்து போயிடுறோம். அது என்னது? Why, what stops us? நம்ம மனிதர்கள்லாம் வந்து carry the spirit throughout the year. ஏன் throughout the year why can't we be kind?
ஏன்னா because this is normally in the rest of the world, not so much in India, but in the rest of the world இது ஒரு holiday period. So everybody stops working from 20th. And இது தமிழ்நாட்டிலையும் சென்னையிலையும் பெங்களூர்லேயும், which is mainly IT hubs, especially South Madras.
கொஞ்சம் தமிழில் சொல்லுங்கள்.
சரி, சவுத் மெட்ராஸ்லேயும் பெங்களூர்லேயும் இதெல்லாம் ஒரு ஐடி ஹப்பு. ஸோ இந்த ஆஃபீஸ் எல்லாமே 20ஆம் தேதி Europe and America shut down ஆனோடனே எவனும் ஆஃபீஸுக்கே போக மாட்டான். ஆஃபீஸுக்கு போனியானே கேட்க மாட்டான். கிளைண்ட்டு கீண்ட்டு எல்லாம் தூங்கி போயிடுவாங்க.
தூங்கி போயிடுவாங்க.
நீ ஆக்சுவலாக லீவ் எடுக்காட்டாலும் இது வந்து ஒரு லீவ் டைம்.
லீவ் டைம் மாதிரி தான்.
அண்ட் இந்தியா மெட்ராஸில் என்னென்னா இது ஒரு the only time when weather is pleasant.
pleasant. ஆமாம், ஒரு 2 வாரம் இதுமாரிலாம் ட்ரெஸ் எல்லாம் போட்டுன்னு உட்காரலாம்.
ஒரு மாதம்னு வச்சுக்கலாம். நவம்பர் 15லேருந்து ஜனவரி 15 வரைக்கும்னு சொல்லலாம். So you have this world famous festival of music.
ஆமாம், கச்சேரிலாம் நடந்துன்னு இருக்கும்.
So அது என்ன ஆகும்னா, பீப்புள், நான் ரெசிடென்ட் இந்தியன்ஸ், நிறைய வெளிநாட்டிலேருந்து வரவங்க எல்லாருமே வந்து இங்கே ஒரு கன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் சால்ஸ்பர்க் மியூசிக் ஃபெஸ்டிவலோட ஒரு மைனர் வெர்ஷன்னாக வச்சுக்கோங்க நீங்கள்.
வெளிநாட்டுக்காரங்க, ஒரு கல்ச்சரல் மெல்டிங் பாயிண்ட், ஒரு சாம்பார் மாரி நடக்கும்.
ஒரு கல்ச்சரல் மெல்ட்டிங் பாயிண்ட் நடக்கும். இந்த பீரியட் வந்து Up to Pongal last ஆகும் இங்கே. That is not அது வரைக்கும் ஒரு செலிப்ரேட்டரி மூடில் இருப்பாங்க எல்லாருமே.
ம். பொங்கல், ஆமாம், மார்கழி மாதம் வரைக்கும்.
ஸ்கூலும் மூடி இருக்கும். திரும்பி திறந்தோடனே திரும்பி மூடுவாங்க. தமிழ்நாட்டில் பொங்கலுக்கு ஒரு வாரம் லீவு.
ம்.
ஸோ கிறிஸ்மஸ்க்கு ஒரு வாரம் லீவு, பொங்கலுக்கு ஒரு வாரம் லீவு. நடுவில் அந்த ஒரு வாரம் கூட வந்து போயிட்டு போகாமல் இப்படி ஓடிடும்.
ஆமாம், நிறைய பேர் வந்து கட்டும் வச்சுடுவாங்க.
ஸோ இது என்னென்னா வந்து and there's a lot of இந்த என்ஜாய் பண்ணப்பறம் என்ன பண்ணுவாங்க, ஒரு 3 நாள் கவர்மெண்ட் லீவு, இவன் ஒரு 3 நாள் போட்டு 7 நாளைக்கு ஊருக்கு போயிடுவான்.
ம். ம்.
திருப்பி நீங்கள் மெட்ராஸை விட்டு ட்ராவல் பண்ணிங்கன்னா ஒரு huge movement out of migration மாதிரி இருக்கும்.
migration மாதிரி இருக்கும்.
மெட்ராஸ் காலி ஆகிடும். அதுதான் real Madras.
ம்.
That is the real population of Madras, அவ்வளோதான்.
ம்.
ஸோ ஒரு festive mood and you are not serious.
ம்.
Life's concerns don't bother. Is வாழ்க்கையில் உன் கஷ்டங்கள் ஒன்றும் ரொம்ப பாதிக்காது.
ம்.
அன்லஸ் உனக்கு பர்சனலாக ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் பாதிக்கும். But general for most people worry இருக்காது, ப்ரெஷர் கம்மி. நிறைய பேருக்கு இயர் எண்டு, அமெரிக்க இந்த ஐடியில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் இயர் எண்ட் போனஸ் கிடைக்கும், கையில் காசு இருக்கும்.
ம். ம். கரெக்ட். ஸோ
இது எல்லாமே ஒரு
ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும், சந்தோஷம் கொடுக்கும்.
ஹாப்பினஸ், சந்தோஷம் கொடுக்கும். By the time January 15th comes, reality வந்துடும். திரும்பி டார்கெட்டு, ப்ரெஷரு, EMI, delivery அப்படின்னு ஆரம்பிச்சிடும்.
EMI.
ஸோ டெலிவரி வரும், கிளைண்ட் என்ன சொல்கிறான், ஒருத்தன் ஒருத்தன் ப்ரெஷர் போட்டுப்பான், பாஸ் ஆகிடுவான், டீஸ். இந்த holiday over, seriousness starts, life starts to move at its regular pace. Holiday period over and life begins normal and எல்லாரும் ஜெட் இன்ஜின் வேலையில் ஸ்டார்ட் பண்ணிடும். That is, engine starts again and life starts to build up again.
ஆமாம்.
So இது வந்து ஒரு absolutely enforced break. In fact, December 20th to January 15th, especially in south of India, தென் இந்தியாவில் வேறு ஐடி நிறைய வந்ததுனால 20ஆம் தேதியிலேருந்தே ஆரம்பிச்சிடும்.
ம்.
பெங்களூர்லலாம் ரெண்டு, இப்போ என்ன ஆக்சுவலி என்ன, பெங்களூர் தான் பார்ட்டிங் பிளேஸ்.
ம்.
இந்த ராஜ்யோத்சவ டேக்கு லீவ் விடணுன்னு ஜனவரி 1 அங்கே ஒர்க்கிங் டே.
ஓ.
எவனும் ஒர்க்கிங்கே போக மாட்டான், அது வேறு விஷயம்.
ம். ஸோ இருங்க, நீங்கள் இப்போ என்ன பேசிக்காக சொல்கிறீங்கன்னா, இந்த மெயின் ரீசன் நம்ம வந்து இந்த மாரி humanity world over, especially down south இந்தியாவில் நம்ம இப்படி ஃபீல் பண்ணுறோன்னா, ஒன்று வந்து இந்த வேலை ரெஸ்பான்சிபிலிட்டி கொஞ்சம் பிரேக் கிடைக்குது.
இந்த பணம் தலையெழுத்து, இஎம்ஐ அந்த ப்ரெஷர்லாம் காணாமல் போகிறது. ஸோ ஜென்ரலி வந்து வாழ்க்கையில் நம்ம வந்து வாட் சோதிக்குது, நம்மளை ரொம்ப சோதிக்குதுன்னா வந்து இந்த ஒரு வேலை செய்யுது, இந்த பணம் சம்பாதிக்குது, இந்த இஎம்ஐ கட்டுது, இதனால தான் நம்ம எல்லாரும் இப்படி மொட்டத்தனமாக இருக்கோமா?
அண்ட் இந்த அக்ரிகல்ச்சரல் கமிட்டி என்னென்னா, கம்யூனிட்டிக்கு தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவோம்.
ம் ம்
ஏன்னா ஹார்வெஸ்ட் முடிஞ்சு பொங்கல் வர சீசன்.
ம்
ஸோ ஹார்வெஸ்ட் சீசன்லாம் முடியும், கையில் கொஞ்சம் காசு இருக்கும், எல்லாமே.
ம் கரெக்ட். ஸோ இல்லை,
ஸோ தமிழில் சொல்லுவாங்க தை பிறந்தா வழி பிறக்கும்னு. ஸோ பேசிக் கையில் காசு இருக்குன்னு அர்த்தம்.
கையில் கையில் காசு இருக்கும். நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்க, நீங்கள் கனவு கண்டிருந்தீங்கன்னா அதை செய்யலாம்.
கொஞ்சம் ஆமாம். இன்ஃபேக்ட் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு பெரிய ஜுவல்லரு.
ம்
அந்த காலத்தில் மதுரையில் தையில் தான் நிறைய சேல்ஸ் இருக்கும், கோல்டு சேல்ஸும்பர்.
சேல்ஸ்.
ஸோ it is ஒரு எக்கனாமிக் சைக்கிள் முடியும்.
ஸோ நம்ம எஸ்கேப் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டினால இருக்க சந்தோஷம் தான் இந்த gratefulness, spirit of brotherly love இல்லாமா?
I don't know whether it is because of that, but the whole mood is lighter.
ம் ம் பட் ஏன் இந்த த்ரூ இயர் நம்மளால அதை செய்ய முடியல அப்போனா?
And because day to day work pressure will be enormous இல்லை, you cannot switch off.
ம்
It is the hardest to be consistent in this period of time.
அது சொன்னீங்களே, ரொம்ப உண்மைங்க. இந்த 10,000 படி நடக்குது, இந்த டயட்டு பண்ணிட்டு, இந்த ஃபிட்னஸ் குரூப்பில் போய் சலாம் அடிச்சுட்டு டெய்லி ரேக்கிங் அப் நம்பர்ஸ் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்வெஸ்டிங்கோட கஷ்டமாக இருக்குது.
இந்த வாட்டி இப்போ ரொம்ப மார்க்கெட்லேயே எல்லாம் லீவ் போட்டு போயிடுவான். மார்க்கெட்டில் பெரிய மூவ்மெண்ட் இருக்காது,
ம்
ஷாலோவாக இருக்கும். அண்டு எஃப்ஐஐஸ் யாரும் இருக்க மாட்டான் மார்க்கெட்டில். So it's a general lightness in the mind, lightness in the soul.
lightness in the mind.
Everywhere people will be light.
Correct. So thanks இதை புரிய வச்சதுக்கு.
இந்த எல்லாருக்கும் merry Christmas, seasons greetings, new year, and please enjoy your time, enjoy your vacation.
எல்லாருக்கும் மேரி கிறிஸ்மஸ். Correct. ஏன்னா எங்கள் அண்ணா சொன்னதுமே
Vacation either நீங்கள் இந்த 5 நாளில் என்ஜாய் பண்ணுறீங்களா, இல்லை பொங்கல் போது என்ஜாய் பண்ணுறீங்களோ, எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். This is really time to relax and make new resolutions.
correct. ஆமாம், ஏன்னா எங்கள் அண்ணா சொன்ன மாதிரி 365 டேஸ் கழிச்சு தான் திரும்பி வரும்.
But
ஸோ என்ஜாய் பண்ணிவிடுங்க.
அண்ட் இதில் என்னென்னா, if at all you make any new resolutions, make things with which you can stick with.
Correct.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.